வாங்க, ஒரு சின்ன டெக்னிக்கல் பிரச்சனை எப்படி ஒரு பெரிய சாகச பயணமா மாறுச்சுன்னு பார்க்கலாம். ஒரு சிம்பிளான வேலையை செய்ய போய் நாம எல்லாருமே இந்த மாதிரி ஒரு சிக்கல்ல எப்பவாவது மாட்டிருப்போம். அப்படி ஒரு கதை தான் இது.
ஒரு யூடியூப் வீடியோவை மொழிபெயர்க்கிறது என்ன அவ்ளோ பெரிய வேலையா? பாக்குறதுக்கு ரொம்ப சாதாரணமான கேள்வி மாதிரி தான் தெரியும். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய டெக்னாலஜி போராட்டமே நடந்திருக்கு. வாங்க, அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். பிளான் இதுதான். முதல்ல ஒரு இங்கிலீஷ் வீடியோவை கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது அதோட டிரான்ஸ்கிரிப்டை எடுக்கணும். மூணாவது ஒரு ஏஐ டூலை வச்சு அதை தமிழ்ல மாத்தணும். கேக்குறதுக்கு ரொம்ப ஈஸியா ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை மாதிரி இருக்குல்ல? ஆனா நிஜத்துல என்னாச்சு தெரியுமா? நம்ம கதை ஆரம்பிக்கிறதே இந்த ஒரு சாதாரண கேள்வியிலிருந்து தான். ஒரு மாணவரோட சிம்பிளான தேவை அவரை எப்படி ஒரு தொடர்ச்சியான டெக்னிக்கல் சிக்கல்களுக்குள்ள கொண்டு போச்சுன்னு பார்க்கலாம். இதுல இருந்து நம்ம கத்துக்க நிறைய விஷயம் இருக்கு.
அந்த மாணவரோட கோல் ரொம்ப கிளியரா இருந்துச்சு. மொழி ஒரு தடையா இருக்கவே கூடாது. எந்த வீடியோவா இருந்தாலும் சரி, அத தன்னோட தாய்மொழியில புரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த முழு டெக்னாலஜி தேடலுக்கும் பின்னாடி இருந்த முக்கியமான காரணம். நம்மளோட சிம்பிளான பிளான் இப்போதான் நிஜ உலகத்தோட டெக்னிக்கல் சிக்கல்களை சந்திக்க போகுது. சொல்லப்போனா இனிமேதான் கதையோட அசல் ட்விஸ்டே ஆரம்பம். ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாத மாதிரி தெரியற பிரச்சனைகள் எல்லாம் எப்படி வரிசையா வருதுன்னு மட்டும் பாருங்க.
பிரச்சனை ஆரம்பிச்சதே ஒரு ரொம்ப பேசிக்கான விஷயத்துல இருந்து தான். சப்போர்ட் கால்ல பேச ஆரம்பிச்ச உடனே அந்த மாணவர் சொல்றாரு, எனக்கு நீங்க பேசுறது எதுவும் கேக்கல, சவுண்ட் வேலை செய்யலன்னு. இதுதான் வரப்போற பல பிரச்சனைகளுக்கான முதல் அலாரம்.
நிலைமை இன்னும் மோசமாகுது பாருங்க. ஒரு பிரச்சனை முடியறதுக்குள்ள அடுத்தது ரெடி. பேசிட்டு இருக்கும்போதே இந்த மாணவரோட ப்ளூடூத் மவுஸ் திடீர்னு வேலை செய்யாம நின்னு போச்சு. இப்போ அவரால ஸ்கிரீன்ல எதையும் கிளிக் கூட பண்ண முடியாத ஒரு நிலைமை.
ஒண்ணு பின்னாடி ஒன்னா பிரச்சனைகள் வந்துகிட்டே இருந்துச்சு. ஆடியோ வேலை செய்யல, மவுஸ் வேலை செய்யல, ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ண முடியல, எந்த அக்கவுண்ட்ல லாகின் பண்றதுன்னே ஒரு குழப்பம். இப்படி பிரச்சனைகள் மேல பிரச்சனைகள் வர வர மாணவரோட டென்ஷனும் ஏறிட்டே போச்சு.
கடைசியா விரக்தியோட உச்சத்துக்கு போய் வாழ்க்கையே ஒரு சிக்கலா இருக்குதே அப்படின்னு அவர் சொல்றாரு. ஒரு சின்ன வேலைய செய்ய ஆரம்பிச்சு இப்போ உலகத்துல உள்ள எல்லா பிரச்சனையும் தனக்கு மட்டும் வரா மாதிரி ஒரு ஃபீலிங். நம்மள பலரும் இந்த மாதிரி ஒரு மொமெண்ட்டை கண்டிப்பா அனுபவிச்சிருப்போம் இல்லையா?
இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் நடுவுல ஆசிரியர் ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறாரு. இந்த எல்லா சிக்கல்களுக்கும் உண்மையான மூல காரணம் வேற எங்கேயோ இருக்கு. அதுதான் கிளவுட் ஸ்டோரேஜ். இதுதான் கதையோட டேர்னிங் பாயிண்ட். இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு தான் மொத்த கதையும் மாத்துச்சு. ஒரு பக்கம் மாசா மாசம் நூத்தி முப்பது ரூபாய் கட்டி வெறும் நூறு ஜிபி ஸ்டோரேஜ் வச்சிருந்த பழைய பிளான், அதுவும் கிட்டத்தட்ட ஃபுல் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் கிட்டத்தட்ட இலவசமா கிடைச்ச டூ டிபி ஸ்டோரேஜ் கொண்ட ஒரு பவர்ஃபுல்லான தீர்வு. இது எவ்ளோ பெரிய மாற்றம்னு யோசிச்சு பாருங்க.
ஆமா, ரெண்டு டெராபைட். இது சும்மா ஒரு நம்பர் இல்ல. இதுதான் எல்லா பிரச்சனைகளையும் ஒரே அடியில தீர்க்க போற ஒரு மேஜிக் சாவி. இந்த ஒரு தீர்வு தான் மொத்த கதையோட திருப்பு முனையா அமைய போகுது. அப்போ கிளவுட் ஸ்டோரேஜ்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, அது உங்க ஃபோன்லயோ லேப்டாப்லயோ இல்லாம இன்டர்நெட்ல உங்க அக்கவுண்ட்ல சேமிக்கப்படுற ஒரு பெரிய ஹார்ட் டிஸ்க் மாதிரி தான். இதனால நீங்க எந்த ஊர்ல எந்த டிவைஸ்ல இருந்து வேணும்னாலும் உங்க ஃபைல்ஸை எடுத்துக்கலாம். உங்க டிவைஸ் முக்கியம் இல்ல, உங்க அக்கவுண்ட் தான் முக்கியம்.
ஆனா ஒரு சிக்கல், அந்த டூ டிபி ஸ்டோரேஜ் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதே ஒரு தனி போராட்டமா இருந்துச்சு. முதல்ல ஒரு அக்கவுண்ட்ல பாக்குறாங்க, அது வெறும் பதினஞ்சு ஜிபி தான் இருக்கு, அதுவும் ஃபுல்லாக போகுது. அப்புறம் பொறுமையா ஒவ்வொரு அக்கவுண்டா மாத்தி மாத்தி பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த டூ டிபி பிளான் எந்த அக்கவுண்ட்ல ஆக்டிவேட் ஆயிருக்குன்னே தெரிய வந்தது.
ஓ, அப்போ கிளவுட் ஸ்டோரேஜ்னா இதுதானா? நான் அந்த மாணவர் கேட்டப்போ அவருக்கு ஒரு பெரிய தெளிவு கிடைச்சது. டெக்னாலஜினா வெறும் டூல்ஸ் மட்டும் இல்ல, அது எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான கற்றல். அந்த நிமிஷத்துல தான் அது அவருக்கு புரிஞ்சது.
இப்ப அடிப்படை பிரச்சனையான அக்கவுண்ட் மற்றும் ஸ்டோரேஜ் சரி பண்ணியாச்சு. அந்த ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கிறதால இனிமேதான் அசல் வேலையே. மாணவருக்கு தேவைப்பட்ட டூல்ஸ இப்ப எந்த தடையும் இல்லாம சரியா செட் பண்ண முடியுது.
உதாரணத்துக்கு ஓபிஎஸ் ஸ்டூடியோன்னு ஒரு ஸ்கிரீன் ரெக்கார்டர். இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இலவசமான டூல். அதை எப்படி சரியா செட் பண்றதுன்னு இங்க பார்க்கலாம். செட்டிங்ஸ்ல போய் அவுட்புட்ல ரெக்கார்டிங் ஃபைல்ஸ் எங்க சேவ் ஆகணும்னு ஒரு இடத்த சரியா செட் பண்ணிட்டு ஒரு டெஸ்ட் ரெக்கார்டிங் பண்ணி பார்த்தா எல்லாம் பக்காவா வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு.
கடைசியா அந்த மாணவரோட வேலைய இன்னும் ஈஸியாக்க அடிக்கடி யூஸ் பண்ற எல்லா டூல்ஸுக்கும் டெஸ்க்டாப்ல ஷார்ட்கட் உருவாக்கி வச்சாச்சு. இனிமே ஒவ்வொரு தடவையும் தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்ல, ஒரே கிளிக்ல வேலைய ஆரம்பிக்கலாம்.
சரி, இந்த குழப்பத்துல ஆரம்பிச்சு ஒரு தெளிவான தீர்வு வரைக்கும் வந்த இந்த பயணத்தோட முடிவுக்கு வந்துட்டோம். இது வெறும் டெக்னிக்கல் சிக்கல்களை சரி செஞ்ச கதை மட்டும் இல்ல. இதுல இருந்து நாம கத்துக்கிட்ட முக்கியமான பாடங்கள் என்னன்னு பார்க்கலாம்.
இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் இதுதான். சில சமயம் நாம பாக்குற சத்தம், கேட்காதது, மவுஸ் வேலை செய்யாதது எல்லாம் அறிகுறி மட்டும்தான். உண்மையான காரணம் ஆழமா நம்மளோட டிஜிட்டல் ஃபவுண்டேஷன்ல, அதாவது சரியான அக்கவுண்ட் இல்லாம போதுமான ஸ்டோரேஜ் இல்லாம இருந்ததுதான். அந்த மூல காரணத்தை பொறுமையா கண்டுபிடிச்சு சரி பண்ணிட்டா பல புதிய திறமைகளை நம்மால ரொம்ப ஈஸியா கத்துக்க முடியும்.
இந்த கதை நமக்கு ஒண்ணு மொத்தம் தெளிவா சொல்லுது. டெக்னிக்கல் சிக்கல்களை பார்த்து பயப்படாம அதை கத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா பார்த்தா எதையும் நம்மால சாதிக்க முடியும். இப்போ ஒரு கிட்ட ஒரு கேள்வி. நீங்க சந்திக்க போற அடுத்த டெக்னிக்கல் சவால் என்ன? அதை எப்படி ஒரு புதிய விஷயத்தை கத்துக்கிற வாய்ப்பா மாத்த போறீங்க?